விஜய் களத்திற்கு வந்து மக்களை சந்திக்க வேண்டும் என்றும் வெறும் இமேஜை வைத்து மட்டும் வெற்றி பெற முடியாது என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ கூறியுள்ளார். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடல் நகரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எல்லோரும் எம்ஜிஆர் ஆக வேண்டும் என்று நினைப்பதாகவும் எப்போதும் ஒரே ஒரு எம்ஜிஆர் தான் என்றும் தெரிவித்தார்.
பொதுவாக ஒரு கட்சி மாநாடு நடத்துகிறாங்கன்னா அதனுடைய தலைவர் புதுசாக அவங்க கட்சி ரெண்டாவது மாநாடு நடத்துகிறாங்க. அவருடைய பொதுச் செயலாளர் அவர் எல்லா இடங்களையும் போய் ஆதரவு கேட்பது இது ஒன்றும் வழக்கமான ஒன்று தான். இதில் ஒன்றும் விமர்சனம் பண்ணுறது ஒன்றும் இல்லை. இன்னும் வந்து அவர் வந்து பனையூர்லேயே இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணுவது தான் விமர்சனத்துக்குரியதாக இருக்குது. அவர் களத்துக்கு வரணும். எல்லாரும் களத்தில் வந்து இறங்கி பணியாற்றி கொண்டு இருக்காங்க. எங்கேயோ மாநாட்டிலையும் செயற்குழுவும் பேசுனதுனால கடைசி நேரத்தில் அந்த இமேஜை வச்சு ஜெயிச்சிடலான்றது மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எத்தனை எல்லாரும் எம்ஜிஆர் ஆகவும் எல்லாருமே ஆகணுன்ற இந்த காலத்தில் ஒரு எம்ஜிஆர் தான் தமிழ்நாட்டில், ஒரு எம்ஜிஆர் தான். ஒரு எம்ஜிஆர் தவிர வேறு யாரும் இது பண்ண முடியாது. புரட்சி தலைவர் அம்மா.
களத்துக்கு வந்தா கூட்டம் நிறையா வந்துடும், தள்ளிடுவாங்க, உங்களுக்கு இடைஞ்சல் அப்படி சொல்றாங்க.
<laughs> ஏங்க அது ஏன் திரும்ப திரும்ப வருமோ? வரலாம்ல, எத்தனையோ காலங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கே. அவர் வந்து மக்களை சந்திக்கணும்ல, அவருடைய இதெல்லாம் சொல்லணும்ல எல்லா இடங்களுக்கும். கடைசி நேரத்து எங்களுக்கு இன்னும் இது இல்லையே. எங்களுக்கு நாங்கள் எப்போவுமே இப்போ பார்த்தா எங்கே போனாலும் எங்கள் பொதுச் செயலாளருக்கு மக்கள் வெள்ளமாக கூப்பிடுறாங்க. அவர் எத்தனை தடவை மக்களை சந்திச்சிருக்காரு? இதுக்கு முன்னால் சந்திக்கலையா? எத்தனை தேர்தலில் சந்திச்சார்? நாடாளுமன்ற தேர்தல் செஞ்சுருக்கார், போட்டு இதுக்கு போயிருக்கார், உள்ளாட்சி தேர்தலுக்கு போன வந்தார், பொது முதலமைச்சராக இருக்கும்போது வளம் வந்தார். இப்படி வந்து கொண்டு தான் இருக்கார். வர வர இப்போ பார்த்தா இப்போ அன்னைக்கு என்னென்னா மக்களுடைய செல்வாக்கு கூடிருச்சு. அதனால் இப்போ தானாக கூடுற கூட்டம்தான் அதில் அதிகமாக இருக்குது பொதுச் செயலாளரை வரவேற்கிறதுல. அதனால் அவர் வரணும், வந்த பிறகு தான் எதையும் பேச முடியும். எனவே அவங்க அவங்களுடைய நிலைப்பாடு, அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு, அதை நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பலை. விஜயை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பலை.